ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சாப்பிடவே மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்து பாருங்களேன், கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. குறிப்பாக கோதுமை மாவு சாப்பிடவே சாப்பிட மாட்டாங்க சில குழந்தைகள்லாம். அவங்களுக்கெல்லாம் இது போல் நீங்கள் பேன் கேக் மாதிரியான ஒரு கோதுமை தோசை ஊற்றி கொடுத்து பாருங்கள், அப்படி சாப்பிடுவாங்க. அதே போல் இந்த முட்டை உருளைக்கிழங்கு கிரேவிக்கும் இந்த கோதுமை தோசை பேன் கேக்குக்கும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இந்த காம்போவில் நீங்கள் ரெசிபி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நிச்சயமாக அடம்பிடிக்காமல் சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கு கூட நீங்கள் இது போல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த சைஸில் உருளைக்கிழங்கை கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அந்த உருளைக்கிழங்கை வந்து இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். இப்போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வறுத்துக்கணுன்னா உருளைக்கிழங்கோட அந்த மேல் லேயர் வந்து நல்லா சுருங்கி வரணும், நல்லா கோல்டன் கலர் ஆகும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு இந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கணும். இது வந்து ஒரு 70 to 80% அளவுக்கு குக் ஆகிருக்கும். நல்லா பாருங்கள், மேல் லேயர் வந்து நல்லா சுருங்கி இருக்குது பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக கோல்டன் கலரில் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற அந்த முட்டையை சேர்த்துக்கலாம். நான் வந்து 5 முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. மேலே வந்து நல்லா கலர் மாறி வரும், நல்லா கோல்டன் கலர் ஆகும். அது வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். எண்ணெய் ஏற்கனவே சூடாக இருக்கிறதுனால டக்குன்னு இது வந்து கலர் மாறிடும். அதனால் பார்த்து இப்போ மீடியம் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் வெளியில் எடுத்துடலாம். முட்டை வந்து நம்ம போடும்போது டப்பு டப்புன்னு வெடிக்கும், அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இப்போ அதே எண்ணெயில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, அன்னாச்சி பூ இது எல்லாத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, கம்மி கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் எண்ணெயில் நல்லா பொரிய ஆரம்பிக்கும் போது 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போது வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கணும்னா நல்லா சுருங்கி கலர் மாதிரி வரணும், நல்லா கோல்டன் கலர் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. சீக்கிரம் வதங்கணும்னு நினச்சிங்கன்னா உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு சுருங்கியிருக்கு. வெங்காயம் போடும்போது எவ்வளோ ஒரு அதிகமாக இருந்தது, இப்போ வெங்காயம் கம்மியாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நிறைய நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. இப்போது இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் நல்லா போயிடுச்சு. கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு வதக்குங்க, சரியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் 4 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை விழுதாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இது ஒரு மூடி சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும். இப்போ வந்து நல்லா குக் ஆகட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியில் உள்ள அந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிற தண்ணி எல்லாமே ட்ரை ஆகி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். முன்னாடி எவ்வளோ தண்ணியாக இருந்தது, இப்போ நல்லா கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் குக் பண்ணிக்கணும். இப்போ மறுபடியும் இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கம்மியாக மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மிளகாய் தூளுக்கு பதிலாக காஷ்மீரி மிளகாய் தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. உருளைக்கிழங்கு அந்த மசாலாவோட நல்லா கலந்து வரணும். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா எல்லாமே நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிடுச்சு. இது போல் நல்லா கலந்துக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நான் 400 ml வரைக்கும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி விழுத அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால லைட்டாக புளிப்பாக இருக்கும். அப்படி புளிப்பாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க, கரெக்டாகிடும். இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு இதை மூடி சேர்த்துட்டு 10 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும், வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்துக்கு நான் குக் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கிரேவியாக இருக்குது பாருங்கள். தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இது போல் இருக்கணும். பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. உருளைக்கிழங்கெல்லாம் சூப்பராக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம்.
இப்போ முட்டை எல்லாத்தையுமே நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு மறுபடியும் இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். தண்ணி இதுக்கப்புறம் சேர்க்கக்கூடாது. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் உருளைக்கிழங்கை உடச்சி விட்டு காட்டுறேன் பாருங்கள். உருளைக்கிழங்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கு. நம்ம ஃப்ரை பண்ணும்போதே ஒரு 70 to 80% cook ஆகிடும். மீதி இருக்கிற 20% வந்து நம்ம கிரேவி கொதிக்க வைக்கும் போது வெந்துடும். இப்போ மறுபடியும் ஒரு மூடி சேர்த்துட்டு இதை குக் பண்ணிக்கலாம். ஏன்னா முட்டையில் வந்து மசாலாலாம் நல்லா இறங்குனா தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். மசாலா அந்த முட்டையிலலாம் இறங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் நான் குக் பண்ணிட்டேன். சூப்பராக அந்த மசாலா, உருளைக்கிழங்கு, முட்டை எல்லாமே சூப்பராக குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி இலை வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் கசூரி மேத்தி கட்டாயமாக சேர்க்கணும். கசூரி மேத்தி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு முட்டை உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதே போல் தோசை, ஆப்பம் இதுக்கும் கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் மைதாவும் எடுத்துக்கலாம். 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். 1 கப் நல்லா திக்கான பால் எடுத்துக்கிறேன். இது வந்து பாக்கெட் பால் தான். ஒரே ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் முட்டை 2 முட்டை கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். 1 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. விஸ்கோ கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. மாவு எனக்கு கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால நான் மறுபடியும் எக்ஸ்ட்ரா 1 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். மொத்தமாக 2 கப் தண்ணி 1 கப் பால் சேர்த்துருக்குறோம். இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. உங்களுக்கு கரைக்கிறதுக்கே கஷ்டமாக இருந்துச்சுன்னா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸில் வச்சு 2 சுற்று சுற்றி இறக்குனீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக மசிஞ்சிரும். இப்போ நல்லா கரைச்சாச்சு. இதை வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சிடலாம். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கும். இதை ஒரு தடவை இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதை விட தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஆனால் திக்காக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா வரும். ஆனால் தண்ணியாக மட்டும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். பேக்கிங் சோடாலாம் சேர்க்க தேவையில்லை. இப்போ வந்து நம்ம தோசை தவாவில் ஊற்றி எடுத்துக்கலாம். இங்கே தோசை தவா ஹீட் பண்ணி நான் லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு அரை குழிக்கரண்டி மட்டும் ஊற்றிக்கலாம்.
ஊற்றிட்டு சின்ன ரவுண்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம பேன் கேக்கெலாம் ஊற்றுவோம் பாருங்கள், அதே போல். ரொம்ப மெலிசாக திரட்டிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இது போல் குட்டியாக திரட்டிக்கங்க. இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. பசங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் மட்டும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் எண்ணெய் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா குக் ஆகட்டும். மூடி சேர்த்தும் குக் பண்ணலாம், மூடி சேர்க்காமலும் குக் பண்ணலாம். அதே போல் நம்ம திக்காக ஊற்றி இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக குக் பண்ணுங்கள். ஏன்னா கோதுமை மாவு உள்ளாரெல்லாம் நல்லா வேகணும். அதனால் கொஞ்சம் டைம் எடுத்து குக் பண்ணிக்கோங்க. லோ அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னொரு சைடு திருப்பி போட்டு அந்த சைடு நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடு நல்லா கோல்டன் கலரில் வந்திருக்கு. வெளியில் வெந்தால் மட்டும் பத்தாது, உள்ளாரையும் நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வெளியில் எடுத்துக்கலாம். பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு வந்து கோதுமை மாவு pancake dosa ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து கட்டாயமாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்கு முட்டை கிரேவி நம்ம செஞ்சோம் பார்த்தீங்களா, அதே காம்போவில் நீங்கள் உருளைக்கிழங்குக்கு பதிலாக மீல் மேக்கர் வச்சும் ட்ரை பண்ணலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் மீல் மேக்கர் உருளைக்கிழங்கு கிரேவியும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். மீல் மேக்கர் முட்டை கிரேவியும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த காம்போலையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய டிஃபன் காம்போ ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ரெசிபியை கட்டாயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் அனிதா டேஸ்டி கார்னர் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். பபாய்.